சாமியே சரணம் ஐயப்பா. கார் ஏறி உட்காந்தாச்சு. ஸோ நாங்கள் எல்லோரும் சபரிமலையை நோக்கி பயணத்தை தொடங்கிட்டோம். நீங்கள் எல்லோரும் எங்களோட பயணத்தை கண்டு ஐயனோட ஆசியை பெற்றுக்கொள்ளுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.
இப்ப தெரியுமா? இதுல கடைகளை பாரியா, வீதி கடையா, இங்கேயே வாங்கிடலாம். கோயில் பக்கத்துல போகணும்னு நினைக்கிறேன்.
இது என்ன இடம்?
திருக்கழுகுன்றம், திருக்கழுகுன்றம்
திருக்கழுங்குன்றம். திருக்கழுகுன்றம்.
முருகன் கோயில் இல்ல, சிவன் கோயில். வைத்தீஸ்வரநாதர் நினைக்கிறேன். ஓடு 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 ஓடு. அந்த கேப்லயா உட்கார்ந்ததும் வந்துருமோ? வேணாமா?
முக்கிய அதெல்லாம் நல்ல நாலு ஏர் போச்சு.
ஏய்
எங்க பெட்ரோல் பல்கில் இருக்கிறோம். அண்ணாமா
ம்
வயலே
பெட்ரோல் பல்கில் தானே இருக்கிறோம்.
ஆமா, அந்த அப்படி எப்படியா
வயலுக்குட்டி
இங்கே படிக்கணுமா? மாலை கட்டிட்டு இருக்கிறோம் வண்டிக்கு.
பாய் அச்சுமா பாய்.
பெட்ரோல் ஒரு மூவாயிரத்தி இரநூறு டெலிட் பண்ணிட்டேன்.
எருமேலி வந்தாச்சு. எங்க வந்திருக்கு குருசாமி? வீடியோ வரும். ஏ குருசாமி இங்க இருங்க.
முருகன் முருகன் பத்தாவது சாமி. கண்ணை முடிக்கும், கண்ணை முடிக்கும், கண்ணை முடிக்கும்.
இந்த பாரு நில்லா.
ரெண்டு வேணும்.
இரு ஆவர. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஸோ வாவரை வணங்கிட்டு பேட்டை துள்ளி ஆடி முடித்து சாஸ்தா கோயிலுக்கு வந்துட்டு சாஸ்தாவையும் வணங்கிட்டு குளிச்சுட்டு காரை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்குறோம். ஸோ காரில் போயிட்டு இருமுடியெல்லாம் எடுத்து அப்படியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சாமியே சரணம் ஐயப்பா.
மேல ஆன்லதான் இருக்கு. ஆ வாங்க போலாம்.
நாங்கள் இப்போது நாங்கள் இப்போது பெரிய பாதையிலிருந்து நடக்க ஆரம்பித்து வந்துள்ளோம்.
எருமேலியில இருந்து ஆ எருமேலில இருந்து பயணம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு,
எருமையிலிருந்து பயணம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெரிய பாதை நடக்கிறோம்.
போயிட்டு இருக்கோம்.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
வந்தாச்சு. இப்போ வந்து காட்டுப்பாதை பிரிவு பிரிய போகுது, ரோட்ல இருந்து இறங்க போகுது. வாங்க காட்டுறேன்.
பொறி வழிபாடு பண்ணணும். இந்த இடம் தான்
இங்க வந்து பொறி வாங்கி
பொறி வழிபாடு பண்ணணும்.
எவ்வளவு? ஒன்று பத்து ரூபாய், நாலு ரூபாய்.
பொறி வாங்குறாங்க சாமி.
இரியா ஏ இரியா ஏ ஓயா.
பொறி காசு விடுங்க. ஆ ஓகே,
ஒண்ணுமே தெரியல சாமி.
என்னைய மறைச்சிட்ட சாமி நீ மொத்தமா.
இப்போ வந்து நம்ம முடிச்சாச்சு வழிபாடு.
முடிச்சாச்சு, வழிபாடு முடிச்சுட்டு இப்போ
ஏ என்னைய முடிச்சிட்டியே
நடந்து செல்கிறோம்.
செல்கிறோம்
காட்டுப்பாதை பிரிவுக்கு செல்கிறோம்.
செல்கிறோம் காட்டுப்பாதை வரவும் சொல்கிறோம்.
சாமியே.
காட்டுப்பாதை பிரிவு லெஃப்ட்டு.
ஆ
ஆ இதில் தான் லெஃப்ட்டு பிரியுது.
தெரியல, நேராக போனால் குமுளின்னு போட்டிருக்கு.
இல்லை இல்லை இதான் முரு இதான்.
நம்ம பம்பா போகணும், ரைட்டு. நம்ம ரைட்டில் போகணும், பம்பா.
ஆமாம் ஆமாம்
நேராக போனால் குமுளி.
ரைட்டா?
ம் ஆமாம்,
ரைட்டு தான் காடா? ஓகே. இப்போ லெஃப்டில் போகக்கூடாது, லெஃப்ட்டு வந்து குமுளி.
குமுளி.
ஸோ அதனால் ரைட்டில் தான் நம்ம போகணும். ஸோ ரைட்டில் தான் நம்ம நடந்து போகிறோம். ஸோ இதுதான் காட்டுப்பாதை பிரிவு. நடக்க ஆரம்பிக்கிறோம் காட்டுக்குள்ளே. வாங்க பார்க்கலாம். சாமி சரணம் ஐயப்போ சாமியே.
சாமியே ஐயப்போ சாமி அப்பா வந்தோம் அப்பா ஆரோம் அப்பா ஏழை அப்பா எங்களப்பா காட்டணும் அப்பா சாமி தந்தகத்தோம் தோம்
இப்போ நம்ம வந்து ஐயப்பா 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 திந்த கதோம் தோம்.
கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் குண்டும் குழியும் குண்டும் குழியும் சாமியே இல்லையே.
காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை, கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் ஐயப்போ. செம்மையா இருக்குல்ல பிளேஸு.
அதான் காட்டுப்பாதை பிரிவில் பக்கத்தில் ஒரு அருகாமையில் நல்ல ஒரு வியூ பாயிண்ட்.
அது பக்கத்தில் செம்மையா இருக்கு View point.
காலங்காத்தால அதிகாலை பொழுதில்
குடிக்கிறதுக்கு நிப்பாட்டியாச்சு. என்ன ஆமாம் ஆமாம், டீ குடிக்கிறதுக்கு ஸ்டாப் பண்ணியாச்சு.
இந்த மாளிகைப்புறம் படம் பார்த்தியா?
என்ன கதை பேசுறீங்க? சாப்பிட்டாச்சா, குடிச்சாச்சா, கிளம்புமா? நடுவு வாங்க.
ஆ, நீ
சாமி சரணம்,
நட
நல்லா ஒரு பாக்கெட் முறுக்க காலி பண்ணிட்ட. நீ கேட்குற கிளம்புவோமா கிளம்ப வேண்டாமான்னு.
சாமி சரணம்.
முறுக்கா
இப்பொழுது நாங்கள்
ஒரு
ஒரு பாக்கெட்டு முறுக்கு யார் சாப்பிட்டா?
காலையில் தேநீர். ஏய் நீ தான் யாரு?
குருசாமி.
நான் ஒன்றே ஒன்று
குருசாமி.
சேராம
ஒன்றே ஒன்று நீ சேராமல் ஒரு பாக்கெட்டை காலி பண்ணிட்ட.
சேராம இந்த முத்து ஒரு பாக்கெட்டு சேவு, ஒரு பாக்கெட்டு முறுக்கு முடிஞ்சு.
ஆமாம், நான் வந்து காலையில் காலையில் ஒரு கிளாஸ் கட்டன் சாயா.
அப்புறம் இந்த அப்பள பாக்கெட் யாருதுன்னா
சியர்ஸ்.
ஆ, அது நீ தான்.
எல்லாத்தையும் நானே சொல்லிடுவேன், கடைசியில என் பேரை சொல்லிடுது.
ஆமாம்,
முருகர் கோயில் வந்தாச்சு. முருகரை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் மறுபடி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம் காட்டுக்குள்ள.
பூரா காட்டுக்குள்ள
வாங்க முருகரை தரிசனம் பண்ணிடலாம். முருகனை கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம காட்டு வழியாக பயணத்தை தொடங்கியாச்சு.
அப்பதான் நம்ம இந்த இந்த
ஸோ இதுதான் காட்டு வழி பயணம்.
ஒரு லெவலுக்கு வேகமா போகணும், மெதுவாகவே இழுத்து போகணும்.
வாங்க,
அழுதை அழுதுகிட்ட போயிடும்.
ஏற ஆரம்பிச்சிருச்சு. முருகன் சாமி சொல்லுங்க, சாமி சொல்லுங்க. ஏற
சாமியே
ஏற ஆரம்பிச்சிருச்சு மேடு. இங்கேருந்து ஏறுறது தான், மலை மேலே ஏறி போய்கிட்டே இருக்காண்டி.
ஏறிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்பா போகுது மேலே
முப்பி எடுத்தாதான் எங்களுக்கு கவர் ஆகும். நானும் கவர் ஆவேன்.
கீழே இறங்குது. இந்த கோயில் காவு செக் போஸ்ட்டு உள்ள நுழையிறோம் காட்டுக்குள்ள.
அதுதான் தர முடிஞ்சது.
தர முடிஞ்சிச்சு ரோடு. என்ன மண் ரோடு, கல் ரோடு, மலை எல்லாமே.
ஆமா, இனிமே மண்
ஏய், இதை ஒரு போட்டோ எடுறா சரம்.
இல்லைடா,
இதை போட்டோ எடு, கிளம்பிட்டு
ஏழு ஏழு தேங்காய் அவ்வளோதான். ரோடை விட்டு காஃபி இறங்கி
ஸோ கோழிக்காவு தாண்டியாச்சு. காட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சாச்சு. சாமியே சரணம் ஐயப்பா. பாருங்க காட்டுக்குள்ளே நடக்கிறாங்க.
போட்டு விட சொல்லுது.
என்னத்த
நெல்லிக்கா மலை நெல்லி
சரி, பாய் பாய் பாய்.
இப்ப பாருங்க இறக்கம். கோழிக்காவு தாண்டி, கோழிக்காவு தானே, கோயில்காவு, ஆ கோழிக்காவு,
போய்க்கோ. ஓடி
கோய் கோயிக்காவு
கோழிக்காவு, கோய்
போய்
கோய் கோய்.
கோய் ம் கோழிக்காவு தாண்டி உள்ள காட்டுக்குள்ளே இறங்கியாச்சு.
தமிழே பாச
இறக்கம் பாருங்க. சாமி சரணம். ஓடணும் இறங்கி இறங்கி. நான் ஏறி வந்துட்டேன். சாமி மாதிரி ஏறி வருது குருசாமி. தள்ளாடி தள்ளாடி நட நடந்து ஏறி வருது.
அங்கே உட்காருங்க.
இப்பதான் காலகட்டி வந்திருக்கோம்.
இன்னும் வரல.
காலகட்டியே இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்கு. அதுக்குள்ள ஐயப்பா, அதுக்கப்புறம் தான் அழுதமலை ஏத்தம்.
அது இதை விட இன்னும் பெரிய ஏத்தம்.
இதை விட பத்து மடங்கு.
அப்புறம் ஆ அப்புறம் இன்னும்
கரிமலை, கரிமலை தான்
இதுக்கடுத்து கரிமலை தான்.
கரிமலை, அதுக்கப்புறம் நீலிமலை, அங்கிட்டு சபரிமலை
கரிமலை ஏற்றம் எவ்வளவோ அது ஏறிடலாம்.
இறக்கம் சர்ருன்னு
இறக்கம் தான் ரொம்ப கஷ்டம். அப்படியே பாதையே இருக்காது, படிப்படியா இருக்கும்.
நட்டுக்குத்துல
கல்லு கல்லா மிதிச்சு மிதிச்சு இறங்கணும்.
சாமிக்கு. அப்ப நான் தான் நான் தான் வேகமா வரேன் இப்போ முதல்ல.
சாமி சட்டை கிட்டையில அவுத்துருச்சு.
காலகட்டிக்கு இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்கு. அதுக்கு முன்னாடியே டயர்டாகி சாமி மாரெல்லாம் படுத்து உறக்கம். குருசாமி பாவம்தான், தூங்கவே இல்லை. நேற்று மூணு மணிக்கு காலையில் எந்திரிச்சது. நேற்று நைட்டு ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்தது. இங்கே ஒரு சாமி தூக்கம், நல்ல ஒரு தூக்கம். ஏன்னா நானும் தூங்கிட்டோம்னா எப்படி? அதுதான்.
பின்பு யாத்திரையை தொடங்கிவிட்டோம்.
காலகட்டியை நோக்கி
காளகட்டி நோக்கி செல்கிறோம். அங்கு போய் ஒரு பத்து நிமிடம் அமர்வோம்.
தூக்கம்
தூக்கம் இல்லை, பத்து நிமிடம் அமர்ந்து
அமர்ந்து அழுதாய மலையை நோக்கி
பிறகு செல்வோம்.
செல்வோம்.
இப்போதைக்கு இதுதான்
இதுதான் இதான் நிலவரம்.
நிலவரம்.
காலகட்டி வந்தாச்சு.
முத்துக்குமார் உங்கள் பேரு மற்ற நட்சத்திரம் அது தெரியாது. பட்டணசாமி கன்னிசாமி தெரியுது. பட்டணசாமி கன்னிசாமி அவர் கன்னி பாதத்தை பாத படத்தை கொண்டு தேக படத்தை கொண்டு ஐயர் கிருஷ்ணத்தை கொண்டு எல்லாம் கொண்டு அவருடைய குடும்பத்தை.
காலகட்டிக்கு காலகட்டி வந்தாச்சு.
காளகட்டி காளகட்டியில் வந்து
பச்சி
சிறிது பசியை ஆற்றிக் கொள்கிறோம்.
சாமி ஆறு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம்.
மொத்தத்திலேயே
ஆறே ஆறு கிலோமீட்டர் தான் காலையில இருந்து.
மொத்தம் ஆறு கிடையாது. மொத்தமா நான் எருமே எருமேலியிலிருந்து எருமேலியிலிருந்து
ஹலோ, களியக்காவில இருந்து ஆறு கிலோமீட்டர். களியக்கா கோயிக்காவில இருந்து
வந்து பச்சி பச்சிலே வெரைட்டி சாப் சாப்பாடு நடக்கு.
எருமேலி இருந்தா ஒன்பது பத்து கிலோமீட்டர்.
நம்ம அடுத்தது வந்து அழுதாமலையை நோக்கி பயணம் தொடரணும்.
மிளகா பச்சி, வாழைக்காய் பச்சி, அப்பளம் பச்சி.
அதான் கூட நல்லா இருக்கியா?
இந்த சுந்தரபாண்டி மட்டும் ஆறு பச்சி சாப்பிட்டான்.
ஆமா.
வேண்டாம் வேண்டாம் நெருங்கிவிட்டோம். வந்து ஆமாம், அழுத கடவு வந்து விட்டோம்.
அழுத கடவு. ஆமாம், இனிமே ஏறணும்.
இனிமே வந்து அங்கே போய் நீராடிட்டு ஒரு குளியல் ஒன்று குளித்து விட்டு திருப்பி அங்கிருந்து அப்படியே
குளித்து விட்டு முக்குழி ஆ கல்லிடுங்குன்று கல் எடுத்து கல்லிடங்குன்றில் போட்டு விட்டு முக்குழியை பார்த்து பயணம் தொடரணும்.
இல்லை இல்லை கல்லிடங்குன்று
ம் அழுதா நதி, அழுதா நதி வந்துட்டோம். இதில் தான் நம்ம முங்கி ஒரு கல் எடுத்துட்டு அந்த கல்லை கொண்டுக்கிட்டு கல்லிடம் குன்றில் போய் போடணும். நதியில குளிச்சு கல் எடுத்தாச்சு. இப்போ அந்த கல்லை கொண்டுட்டு க கல்லிடம் குன்றில் போய் போட்டு அப்படியே நடந்து கீழே இறங்க வேண்டியதான்.
பதினஞ்சு கிலோமீட்டர் வந்துடும். அதுக்கு மேல ஒரு நாலு கிலோமீட்டர் சன்னிதானம்.
இறங்கி முக்குழி போகணும்.
பண்ணிட்டு அங்கே ஒரு கல் எடுத்து அழுதையிலே ஸ்நானம் செய்து அங்கே ஒரு அழுதமலை ஏறி கல்லிடம் குண்டில போயிட்டு கல் போ கல்லை போட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி முக்குழிக்கு வந்துடுவோம்.
அழுதமலை ஏறி அப்புறம் கீழே இறங்கி வந்து படுத்து தூங்க வேண்டியதான்.
முக்குழியில வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து கிளம்பி போயிட்டே இருப்போம்.
பார்ப்போம்.
பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் தகவல்.
சரணமையப்பா,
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 தம்பியே
சரணமையப்பா,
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 ஏற்றமே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
அப்பாத்தி மேடே கேட்கவே இல்லை.
மலை ஏத்தம். அந்த யூஸ் அண்ட் வேற யூஸ் பண்ணலாம். அழுதக்கடவு
இது குருசாமி போகுது இல்ல?
கல்லிட அழுதமலை ஏறினதுல என்னாச்சு? அழுதமலை ஏறினமே என்ன ஆச்சு?
அடுத்த மலை ஏறின உடனே அது என்ன ப்ராப்ளம் ஆச்சு? டிவி பிசிக்கலி
பிசிக்கலி அது அது வேண்டாமாம்மா. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம்
என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ ஓவர் பாடி பெயின் ஆயிடுச்சு.
மெடிசின் இந்த ஸ்ப்ரே எடு.
என்ன ஆயிடுச்சு,
பாடி அப்படியே டான்ஸ் ஆடுது.
ஏன்னா மேலாம இருக்கு மலை.
மேலாக்க ஏறுறோமா, அதனால கொஞ்சம் உள்மூச்சு வெளிமூச்செல்லாம் வாங்குது.
ஒரு கால் ஒரு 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 கால் வைக்கிறது எப்படி இருக்குது? மேலாம
ஆமா, ஆறு அடி ஹைட்ல தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கு.
தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கு.
அதனால ஓய்வு ஆறிட்டு
அதனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும்.
சரி எடுத்து முடிச்சுக்கோ.
மூச்சு வாங்குது அப்படியே. அதனால லைட்டா அவருக்கு ஆக்சிஜன் கொடுத்துட்டு போட்டு போறோம்.
ஆக்சிஜன்.
கரெக்டா?
கீழே வந்துட்டு மேலே ஏறிட்டோம். இன்னும் ஒரு கால் கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். நட்டுக்கு இருக்குது, அப்படியே கீழே இழுத்து போடுற மாதிரி இருக்கும். ஐயப்பா அழுதாமலை, கரிமலை ஏற்றம் இல்லை, சாரி அழுதாமலை.
நாங்கள் கல்லிடம் கொண்டு வந்துட்டோம். கல்லிடம் கொண்டு வந்து ஐயப்பனுக்கு அழுதையில் எடுத்த கல்லை போட போகிறோம்.
மேலே போய்த்துறோம் இல்லையா?
ஸ்ரீராமன் சாமி கல் போட போகுது. சாமி சரணம், சாமி சரணம். போட்டு வரியா?
బాణాలు ఏడున్నాయి అవి?
బాణాలేమో
అవి
తెలియదు ఏమో.
ఆ? నీ బ్యాగ్లు ఉంటాయి కదా సామ్ అవి.
తీయ ఉన్నాయేమో చూడు.
இந்த
నీ ఏడున్నాయి?
இதுதான் கல்லிடம் குன்று. கல் எல்லாரும் கல் எடுத்தாந்து அழுதா ம அழுதா நதியில குளிச்சு கல் எடுத்தாந்து அந்த கல்லை இங்கே கொண்டு வந்து இந்த மலையில போடணும், கொண்டு வந்து வைக்கணும். கல்லிடம் குன்று. ஸோ அதற்கு பேர் தான் கல்லிடம் குன்று. ஸோ அழுதாமலை உச்சியும் வந்தாச்சு.
அப்படித்தானே மாமா?
ஸோ
யாரும் கெட்டாத கல்லு ஓரமா இருக்கிறத நம்ம எடுத்து வரலாம்ல.
மாமா இப்போ என்ன போகிறோம்? அடுத்தது இறங்க போகிறோமோ?
இறங்க போகிறோம்.
அழுது இறக்கம், அழுது இறக்கம்.
அழுதாமலை இதான் இதுதான் உச்சின்னா.
ஆமா, இதுதான் டாப்பு.
ம்
கல்லிடுங்குன்றது தான் டாப்பு. கரிமலை எத்தனை கிலோமீட்டர் ஏத்தோம்?
ఇప్పుడేమి?
உடும்பாரா வில்லன் ஸ்ரீ ஐயப்ப டெம்பிள், உடும்பாரக்கோட்டை.
உடும்பாறை கோட்டை, உடும்பாறை வில்லியன் ஸ்ரீ ஐயப்பன் டெம்பிள்.
சரி, உடும்பாரக்கோட்டை வந்தாச்சு. ஐயப்பா
உடும்பாறை கோட்டை வந்துட்டோம்.
சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்க வேண்டியதான்.
சாமியை கும்பிட்டு அப்படியே போக வேண்டியதான். இறங்கி முக்குழியில் போய் அமர்ந்து இன்று இரவு அங்கு ஓய்வு எடுக்க வேண்டியதுதான்.
மூக்கில் போய் தூங்குவோம்.
அன்னதானம் சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு நன்றாக ஓய்வெடுத்து திருப்ப நாளைக்கு அதிகாலை சரியாக ஐந்து மணி அளவில் எழுந்து கரிமலை ஏற்றம் ஏற வேண்டும்.
இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்? க கழுதாம்
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இடும்பாறை கோட்டையை உடும்பாறை கோட்டையை முடிச்சுட்டு கீழே இறங்குறோம்.
அதான் அழுது அழு அழுதாமலை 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 வச்சு வந்து
முக்குழி முக்குழியை நோக்கி அழுதாமலை வச்சு வந்து கல்லிடம் கல்லிடம் கொண்டு வந்து கல் போட்டு கல்லிடம்
இது என்ன வாட்ச் டவரா?
இறங்குறோம்,
கொண்டு கல் இட்டுட்டு இப்போ உடும்பாறை கோட்டை வந்து டாப் வியூ அதுதான்.
கீழே இறங்குறோம். இதான் அப்புறம் வெளில இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அப்புறம் இப்போ முக்குழியை நோக்கி இறங்குறோம்.
வந்துட்டோம். அப்படியே முக்குழி வந்தாச்சு. ஐயப்பா வந்துட்டோம்.